இப்போது எப்படி இருக்கிறது என்று அவர்கள் அறிக்கை விடுவார்கள். அவர்கள் வந்து உலக வல்லுநர்கள். அவங்க வந்து சுகாதாரத்தை தூய்மைப்படுத்த வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க ஆர்கனைசேஷன் மூலமாக. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, without proper regulation would be a disastrous for the city. Now researchers from Anna University, Anna University அவங்க ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க, found that Greater Chennai region has lost two third of farmland in eleven years from two thousand five. இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து இரண்டில் மூன்று சதவிகிதமான மேய்ச்சல் நிலங்கள், புல்வெளிக்கள், நீர்நிலைகள் சென்னையில் பதினோரு வருட பதினோரே வருடங்கள் காணாமல் போய்விட்டன என்று அவர்கள் அறிக்கை கொடுக்கிறார்கள். நாம கொடுக்கல, நாம சொல்லல, வல்லுநர்களே சொல்றாங்க மேய்ச்சல் நிலம் இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, without outlying areas like Ambattur, Anna Nagar, Ayyapanthangal, Manapakkam, Madipakkam, Injambakkam and Sholinganallur built up into concrete jungles. இந்த ஏரியாலாம் முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மிக அருமையான பசுமையான புற்களாக, மேய்ச்சல் நிலங்களாக, ஏரிகள் குளங்களாக இருந்தன. பதினோரே வருடத்தில், பதினைந்தே வருடத்தில் அவை அனைத்தும் கான்கிரீட் காடுகள்னா கட்டடமா எழும்பி போச்சு. காடுகளை காணோம், புல்தரையை காணோம், நேர் மேய்ச்சல் நிலத்தை காணோம், நீர்நிலைகளை காணோம்னு வல்லுநர்களை கொடுக்குறாங்க. அப்போ இந்த நமது மேய்ச்சல் நிலங்கள் திட்டமிட்டு அபகரிக்கப்பட்டு விட்டது. அதை மீட்டெடுப்பதே நமது முதல் உரிமை, அதை மீட்டெடுப்பதே நமது தலையாய கடமை, அதை மீட்டெடுப்பதே நமது தலையாய நோக்கம். என்ஹெச்டிஎஸ்ஏ அப்படின்னா National Highway Traffic Safety Administration. இது வந்து மத்திய அரசாங்கத்தை சேர்ந்தது என்ஹெச்டிஎஸ்ஏ. இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஐந்து வருடங்களில் கடந்த ஐந்து வருடங்களில் நம்ம சொல்லல, ஆய்வு நிறுவனம், அரசாங்கத்தை சேர்ந்த ஆய்வு நிறுவனம், ஆதாரத்தோட தான் நாங்கள் பேசுறோம், ஆதாரம் இல்லாமல் நாங்கள் பேசுவதில்லை. இருபத்தி ரெண்டு லட்சத்தி மூ முப்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தோரு விபத்துகள்.
ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தோரு ஃபெட்டாலிட்டிஸ். ஃபெட்டாலிட்டிஸ்னா விபத்துக்கள், விபத்துக்களால் ஏற்படும் உயிரிழப்புகள். ஐந்தே வருடங்களில் ரெண்டு லட்சத்தை கிராஸ் ஆயிருக்குது. In two thousand twenty three in two thousand twenty three Tamil Nadu was the second most affected state by road deaths with eighteen thousand three forty seven fatalities. Two wheelers were responsible for nearby seventy percent. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் எடுத்த சர்வே படி நம்ம தமிழ்நாட்டில் இரண்டாவது மிகப்பெரிய விபத்துக்களை சந்திக்கும் மாநிலமாக இருக்கிறது. பதினெட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு ஃபெட்டாலிட்டிஸ் விபத்துக்கள் இங்கே நடந்திருக்கின்றன. எழுபது சதவிகித விபத்துக்கள் கார் மற்றும் டூ வீலரால் நடக்குது. நாங்கள் அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறோம், பதினெட்டாயிரத்தி முந்நூறு விபத்துகள் நடந்த இந்த டூ வீலரையும் காரையும் ஏன் நீங்கள் தடை செய்யவில்லை? வருடத்திற்கு என்றோ ஒரு நாள் விலங்கிடம் முட்டுவாங்க விபத்தாகிற போது ஏதோ ஒரு வருடத்தில் ஒன்றோ இரண்டோ நடக்கிற எங்களது கால்நடைகளை பிடித்து வைத்தது மட்டுமல்லாமல் எங்களது ஒட்டுமொத்த கால்நடை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தையும் அழிக்க துடிப்பது ஏன்? அப்போ வருஷத்துக்கு ஏதோ ஒன்னோ ரெண்டோ ஏதோ ஒரு விலங்கு கிட்ட போனா அது தலையசிக்கும், அதை முட்டு தண்ணுவாங்க, சோசியல் மீடியாவில் பெருசா போட்டுருவாங்க. ஆனா கண்ணுக்கு தெரிஞ்சு விபத்து நடக்கிற இரண்டு சக்கர நான்கு சக்கர வாகனங்கள் இன்னைக்கு ஓடிக்கிட்டதா இருக்குது, நெரிசல் மிகுந்த நகரமா இருந்தாலும். ஆனா ஏதோ ஒரு இடத்துல என்னைக்கோ ஒரு நாள் மாடு முட்டிடுச்சுன்னா அடுத்த ஒரு மாசத்துக்கு டாப் லைனு ஹெட்லைனு பேப்பர்ல யாருன்னா நம்ம கால்நடை விவசாயி தான் போட்டு வச்சு செஞ்சிருவாங்க நம்மள. ஏன்? நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நசுக்கினால் நாம் இந்த தொழிலை விட்டு விடுவோம். நான் ஒரு ஆய்வு தகவல்ல என்ன சொல்றாங்கன்னா, ஐம்பது ஆயிரம் கோடி லிட்டர், ஐம்பதாயிரம் கோடி லிட்டர் இந்தியாவில் பால் தினசரி உபயோகிக்கப்படுகிறது. ஐம்பதாயிரம் கோடி லிட்டர் தினசரி பால் உபயோகிக்கப்படுகிறது. அத்தனையும் நம்ம வந்து ஆதாரத்தோட தான் பேசுறோம். இதுல பால் நாம நம்மளுடைய மாடுகள், கறவை மாடுகள் மூலமாக நமக்கு இங்க பக்கத்துல இருக்கிற வாடிக்கைக்கும் பண்ணைக்கு ஊத்துற அந்த பாலோட தினசரி கொள்ளளவு எவ்வளவு தெரியுமா? வெறும் பத்து கோடி லிட்டர் மட்டும்தான் நாம வந்து அந்த பாலை நாம் உற்பத்தி செய்கிறோம். ஐம்பது கோடி ஐம்பது கோடி லிட்டரில் பத்து கோடி லிட்டர் போச்சுன்னா மீதி நாற்பது கோடி லிட்டரு கெமிக்கல். அப்போது இந்த பத்து கோடி லிட்டர் பாலையும் குறைச்சிட்டாக்க நம்மளோட வாழ்வாதாரத்தை நசிக்கிட்டாக்க ஒன்றுமே இல்லை. சென்னை மாதிரியான நெ நெரிசடி மிகுந்த நகரங்களில் வந்து பா மாடு வச்சிருக்கக்கூடாது, விபத்து ஏற்படுது. கிராம பகுதியில் போய் போடுறீங்களே, காடுகளில் பட்டி போடுறேன்ட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் போடுறீங்களே, ஏன் காடுகளில் வாகன நெரிசல் இருக்குதா? இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நமது கால்நடை விவசாயிகள் தொழிலை அவர்கள் எப்படியாவது கட்டுப்படுத்த வேண்டும் என்று முயல்கிறார்கள். அது இனியும் நடக்காது. எங்களுடைய உரிமையை நாங்கள் பெற்றே தீர்வோம், பெற்றே தீர்வோம். நமது உரிமை போராட்டம் தொடரும் என்று கூறிக்கொண்டு தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவருக்கு எனது நன்றிகளை கூறிக்கொண்டு நான் எனது உரிமையை முடிக்கிறேன். வாழ்க நமது ஒற்றுமை, வாழ்க நமது ஒற்றுமை. பெறுவோம், பெறுவோம், உரிமையை பெறுவோம். நன்றி, வணக்கம்.